ஸ்டைலு ஸ்டைலு தான் இது சூப்பர் ஸ்டைலு ஸ்டைலு தான் இது சூப்பர் ஸ்டைலு தான். ஸ்டைலுக்கேத்த மைன நானு தான். பிகரு பிகரு தான் இது சூப்பர் பிகரு தான். பிகருக்கேத்த மைன நானு தான். ஏ கச்சு கச்சு கச்சு
கிச்சு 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 என்ன கிச்சுமி
ஏ கிச்சு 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 எத்த கிச்சுமி. ஏழு மணிக்கு மேல நீ யோக லட்சுமி.
நல்லபடியா இருக்கட்டும்.
இப்படி ஒரு இப்படி ஒரு படப்படம் தேவையா? அண்ணே அண்ணே இந்த மைக்கை கொஞ்சம் லைட்டா வால்யூம் கொடுங்க. அண்ணே இந்த மைக் அந்த மைக்
எல்லாம் இருக்கு.
ஆ இன்னர் இன்னர் ஏத்தணும். யாரா இருக்கு? ஒருவேளை சினிமா நடிகர் ரம்பாவா இருக்குமோ?
அம்மா என்றால்
ரம்பானா கும்பா பெருசா இருக்கு, நல்லா குத்து சட்டி சைஸ்ல இருக்கு. அருளு இந்த பிள்ளை குண்டி குக்கர் குண்டிடா. ஒருவேளை குஷ்புவா இருக்குமோ? குஷ் எது குஷ்புன்னா சொல்லணும், குப்பு குஷ்பு அப்படின்னு சொல்லக்கூடாது. குஷ்புனா எட்டு அடி பெருசா இருக்கு. எத்தனை தண்டி கொய்யாப்பழ சைஸ்ல. ஒருவேளை ஆதிபரா சக்தியா இருக்குமோ?
சத்திண்டா.
ஆதிபரா சக்தினா கையில சூலாயுதம் இருக்கு.
ஆ காணாமே.
அம்மாட்ட ஆயுதத்தை காணாமே, ஆயுத கிடங்கே உள்ளதாண்டா இருக்கு.
யாத்து
சந்தன கடத்துல வீரப்ப எப்படி செத்தாரு?
எப்படி?
நீங்க பேப்பர்ல பார்த்துருப்பீங்க, எப்படி செத்தாரு? உண்மையிலே கேட்கிறேன், எப்படி செத்தாரே தெரியாதா?
ஆ
துப்பாக்கியில சுட்டு கொன்னாங்க. அதான் கிடையாது.
சரி. ஆ
அந்த ஆள் மூணு வருஷமா அந்த பிள்ளை பாவனைக்குள்ளதான் உள்ள ஒளிஞ்சிருந்தேன்.
ஏ
அதோட அவிஞ்சு வெக்க தாங்க முடியாம வெளியே வந்துட்டேன். ஒருவேளை மதுரை மீனாட்சியா இருக்குமோ?
மீனாட்சிடா.
கையில கிளி இருக்கு. இங்க என்ன கிளி இல்லையே மாப்பிள்ள.
இங்க கிளி இல்லையே.
துணி புழு துணி. ஆ மஞ்சனா கருப்புனா பச்சனா வெள்ளனா புழுனா?
புது துணி, மஞ்சள் துணி, கருப்பு துணி, பச்சை துணி, வெள்ளை துணி, புழு துணி.
ஏய் ப்ளூ கலர் துணி சொல்ற பூதேவி. ஆனா சும்மா சொல்லக்கூடாது மாப்பிள்ள.
ஆ.
இந்த பிள்ளை நடைய பார்த்தா, உடைய பார்த்தா, தொடைய பார்த்தா எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி? நந்தவனத்தில் வந்த ராசகுமாரே, நந்தவனத்தில் வந்த ராசகுமாரே, ராசகுமாரே. அவ நடையா, அவ உடையா, அவ தொடையா, உள்ள இருக்க வடையா, ஏ தழுக்கு தழுக்கு கொழுக்கு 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 கொழுக்கு. நந்தவனத்தில் வந்த ராசகுமாரே, ராசகுமாரே. பள்ளி கூட்டத்தில் நாங்க பழுத்த பிஞ்சுகதான், உன்ன பார்த்ததில்ல நேசம் குதிக்கு நெஞ்சுகதான். ஓட்ட பாலத்தில் ஊது பீடிதான், ரயிலு புகையாட்டம் விட்டாம்பதி. நட்சரக்கு இரு நச்சு இரு இரு கிட்ட வந்து முத்த வந்தா கின்னு தாகிரு. ஓ டக்கு டக்கு. சரி, நம்மளுக்கு என்ன யாரா இருந்தா என்ன தம்பி, விசாரிச்சு பார்ப்போம், விசாரிச்சு விசாரிச்சு பார்ப்போம். அட பொம்பளை புள்ள. Hello madam, madam, hi hi hi.
வா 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 வா.
நான் போயிட்டு வந்துட்டேன். பின்னாடி இடம் இருந்துச்சு, வாட்டர் can எடுத்து மிருதங்காரன் நான்.
உம்பக்கா உம்பாக்கா உம்பப்பா பா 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 உம்பப்பா
ஒன்று நீ செய்யு, முடிஞ்சு ஊபா அக்கா அக்கான்னு யார் அக்கா கூப்பிடுற நீ?
வா உம்பப்பா உம்ப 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 ஊ உம்ப
ஆ யார? அதான் யார்? ஊமையா? ஐயோ அப்பா, வாயில் இத்தடி இருக்கு. ஆண்டே படுக்க பார்த்தீங்களா? ஏட்டா தம்பி, நல்ல மூக்கு மூலியமா படைச்சு கடைசி வாயில வச்சு விட்டு போயிட்டானே. சரி, ஊமனா நம்ம கொஞ்சம் ஊமை மாதிரி பேசி பார்ப்போம்.
பா
ஐயோ பக்கத்துல வராத.
பா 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 பா.
ஒண்ணும் கிடையாது. ஆஹா, புசு புசுன்னு இருக்குமா, அவ்வளோ சொல்றா பாரு. சரி, ஊமனா காது கேட்காது, காது கேட்குதான்னு நான் நைஸா விடுறேன். நீங்க யாராச்சும் முழுசே விட்டுட்டு போங்க. ஏன்னா இது வரைக்கும் இது வரைக்கும் எந்த பொம்பளையும் நான் போடி வாடி பேசுறேன்ல. பேசி பார்ப்போம். ஏண்டி உன்னை தாண்டி என்ன சென்னைக்கு முக்குற மாதிரி முக்குறாளே, அடியே லூசு முண்டை இப்ப இல்லை. ஏய் தம்பி அருளு, இந்த காது கேட்கல அந்த காது கேட்குதா? கொஞ்சம் நைஸாக விட்டு பாருங்க. ஆ என்னன்னா அந்த பிள்ளைய வளர்த்த நான் மூஞ்சிய பத்து முறையை பார்க்குறேன் என்ன? சரி, ஒன்று தா இந்தி தா இந்தியில் வேணா விட்டு பார்ப்போம். அது நடுக்கி கியா புழுத்தாங்க, அச்சா புழுத்தாங்க, எடுத்தாங்க, போனாங்க, வந்தாங்க, குச்சு குச்சு பார்த்தாங்க, தெரிஞ்சு போச்சு. மலையாளத்தில் பேசி பார்ப்போம். எந்த பெண்குட்டி இருக்க அன்னைச்சு ஒரு உம்மா கொடுக்குறியா? கோமலக்குட்டி, மொட்டைக்குட்டி, ஓமரக்குட்டி. சரி, அப்போ நம்ம இஷ்டம் தான். இந்த பிள்ளைய பிடிச்சி அமைக்கிற வேண்டியதான், வேற வழியே கிடையாது.
தமிழ் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது.
என்னது
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது.
அண்ணே, படுத்திருக்காளு ஒன்று ஜட்டி போட்டு படுக்கணும், பெரிச்சாலி உள்ள கிடக்கு, அந்த அத்தந்தடி பெரிச்சாலி கண்டத்துக்கு எறின்றேன்.
பெரும்புடுக்கு குஞ்சு
ஏய் நல்ல பிடிக்காது.
பெரும்புடுக்கு.
ஏய் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா?
ஆ ஓத புடுக்கு.
ஏ அது வேணா நீ போய் பாரு. சரி, எங்க இருந்து வரீங்க?
வடிநாடு
வடநாடுனா ஓட்ட வடையா உளுந்த வடையா?
வட வட வடிநாடு நாட் சீன்மலை வருது.
நார்த்து. அங்கிருந்து இங்க எதுக்கு வந்தீங்க? ஐயோ அப்பா, எப்படி நடக்குதா பத்தியா? சினிமாவில் ஆக்டிங் பண்ண வந்தீங்க நீங்க இங்க.
ஆ ஆ ஆ
இப்ப மூஞ்சிய உடஞ்சு போயிடும். எத்தனையோ தமிழ் படம் பார்த்துருக்கேன், இது வரைக்கும் உன்னை தமிழ் படத்துல பார்த்ததே கிடையாது.
தமிழ்ல யாரும் நல்லா பண்ணல.
ஸ்டாப். இருமா. தமிழ்ல ரஜினி, கமல், அஜித், விஜயகாந்த், சூர்யா, தனுஷ் போட்டாங்கன்னா பூணு கலந்துக்கிட்டு போயிடும். உன்னை எது நல்லா செய்றாங்க?
மலையாளத்துல நல்லா பண்ணது எனக்கு பிடிக்குது.
அதான் தலைகளை போட்டுக்கிட்டு அடிப்பாங்க மலையாளத்துல.
என்ன சொல்லுது?
சரி, மலையாளத்துல நல்லா நடிக்கிறீங்க.
நல்ல மம்முட்டி.
பிடிச்ச நடிகர் யாரு?
ஆமா, கண்ண பெருசால இருக்கும்.
ஆ
பரவாயில்ல, படத்துல நடிக்கிறீங்க.
ஆ ஒரு கோடிக்கு மேல வாங்குது.
ஒரு சாட்டுக்கு மேல எத்தனை கோடி? மேல ஒரு கோடி.
ஆ கீழே ரெண்டு மூணு கோடி.
அதனாலதான் கீழே ரெண்டு கோடி. அதனாலதான் இப்ப கம்மங்காடு தெருக்கோடியில் நிக்கிறான்.
என்ன சொல்லுது?
பரவாயில்ல, நல்லா பேசுறீங்க.
ஆ ஆ பகலெல்லாம் பட்டினியா கிடக்குது.
என்ன சாப்பிடுறீங்க? அப்ப ராத்திரி கூட தேவடியால தெரியுறதா இல்ல பகல்ல பட்னி,
என்னது சொல்லுது? பட்டினி பட்டினி சாப்பிடாம உண்ணாவிரதம் இருக்குது.
டயட்டு டயட்டுல ராத்திரி உருளைக்கிழங்க வச்சு
ராத்திரி உருட்டி உருட்டி உள்ள தள்ளுது.
நம்மகிட்ட ரெண்டு சேனக்கிழங்கு இருக்கு வச்சு உள்ள தள்ளுறீங்களா?
நேற்று தான் கருணைக்கிழங்க தள்ளி இருக்கும், அது அரிக்குது.
அது நல்லா இருக்கு, அது உருண்டையா இருக்கும். சேனக்கிழங்கு வந்து அந்த அரிப்பு எடுக்கிறதுக்கு தான் சேனக்கிழங்கு நீளமா இருக்கும்.
அப்படியா? நான் நல்லா கம்பி நார் வச்சு சொரியுது.
நீ சொரிய வேணாம், அதுவே சரியா வரும். இந்த பிள்ளைக்கு ஒரு வார்த்தை புரியல. அப்ப நம்ம இஷ்டம் தான், பிடிச்சு அமைக்கிற வேண்டியதான். மாமா போக
ஏ ஏண்டா இழுச்சா புண்ணாக்கு? உனக்கெல்லாம் கொஞ்சமா வெக்க இருக்கா, மானம் இருக்கா, சூடு இருக்கா, சொரணம் இருக்கா, ஓரமா இருக்கா, ஒதுக்கி இருக்கா, பம்பு இருக்கா, படுத்து இருக்கா, நீட்டி இருக்கா, நட்டமா இருக்கா, வீங்கி இருக்கா, வெளுத்து இருக்கா, வாடி இருக்கா, கிழக்க இருக்கா, தெக்க இருக்கா, மேற்க இருக்கா, ஏறி இருக்கா, இறங்கி இருக்கா, நாரி இருக்கா, நாட்டமா இருக்கா, அதா இருக்கா, இதா இருக்கா, அப்படி இருக்கா, இப்படி இருக்கா, எப்படிதான் இருக்க? பகலே பசுமாடு தெரியாதா?
இரு இருமா இருமா.
ஆனா ராஜா
ஏய், அவனை இந்த கேள்வி கேட்க நீ தூக்கு போட்டு செத்தனையா? நீனா யாரை கேட்டப்ப? யாரை கேட்ட?
உன்னை தாயா கட்டு கிறுக்கு பயமானே, வெங்க பயமானே, கேன பயமானே, முட்டா பயமானே, முட்டா பயமானே, படுக்க பாய் இல்லாத பயம், இட்லிக்கு இடிச்சு கிடந்த பயம், பக்கடாவுக்கு படுத்து கிடந்தவனே, என் கொட்டு பராடு கொத்திக்கிட்டு இருந்தவனே,
லூசு பயமாலே, முட்டா பயமாலே, அறிவட்ட பயமாலே, பிச்சைக்கார பயமாலே, கடங்கார பயமாலே, இருக்க இடமெல்லாம் பயமாலே, காராச்சு காத்துக்கிறது பயமாலே, முறுக்குக்கு நொறுக்கிறது பயமாலே, பூந்திக்கு ஏந்து கொடுத்த பயமாலே, என் வெள்ள வாழைப்பழத்துக்கு மூணு நாளா உட்கார்ந்த பயமாலே,
என் கருப்பட்டி பணியாரத்துக்கு வாரக்கணக்கா பாத்துக்கிட்டு இருந்தவனே, போயா இட்லிக்கு இடிச்சு கிடந்த பயம், போயா புல்பாயிலுக்கு புடிச்சு கிடந்தவனே, போயா ஈனா வானா பயமானே.
புரோட்டாக்கு புடிச்சிருந்த பயமாலே, ஆப்பாயிலுக்கு அடிபட்ட பயமாலே, சரிதா போமா மூணா பூனா பயமாலே. அப்படின்னா மூணா பூனா முக்கியமான புள்ளியோட பயமால என்ன
அது என்ன மூணா பூனா? ஈனா வானானா இனிமையான வாய் உள்ள பயமால என்ன?
அதிகமா பேசுற பொம்பளையால பாக்குறேன்.
போற பேசுற ஆம்பளையாச்சன் பாக்குறேன்.
இல்லாட்டி என்ன பண்ணுவ?
இல்லாட்டி நீ என்ன பண்ணுவ?
நாங்க உங்களை தான் பண்ணுவோம், அப்புறம் கொப்பத்தலையா பண்ணுவாங்க.
உன்னை பண்ண விட்டு சும்மா நிக்க நானா கொங்கா சிரிக்கியா?
ஏ போமா போத்தா சரிதான் போடியோ.
ஏ போயா, ஏ போப்பா.
புன்னகை என்ன விலை, உன் இதயம் சொன்ன விலை. ஸ்டாப். சொல்லுங்க.
அடுத்த கீதை தாக்கலையா? யார் போட போட புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு.
சவுக்கமா அப்படி போகும்போது அப்படின்னு பாடிக்க. யார போடான்ற?
யார யார போடிங்கிற?
ஆம்பளை போடான்வியா?
யார் பொம்பளை போடிம்பியா?
போடி தான் சொல்லுவேன்.
போடான்னு தான் சொல்லுவேன்.
ஆம்பளை ஆயிரத்தை பேசுவேன்.
பொம்பளை ஐயாயிரத்தை பேசுவேன்.
ஆம்பளை இல்லாம பொம்பளை கிடையாது.
பொம்பளை இல்லாம ஆம்பளை கிடையாது.
ஆணிலே பெண் இல்லை, சிவனிலே சக்தி இல்லை.
பெண் இல்லை ஆண் இல்லை, சக்தி இல்லை சிவன் இல்லை.
நான் ஒரு ஆண்மகன், நான் ஒரு தமிழன், நான் ஒரு தமிழ் குடிமகன், நான் ஒரு குண்டன்.
நான் ஒரு பெண்மகள், நான் ஒரு தமிழச்சி, நான் ஒரு தமிழ் குடிமகள், நான் ஒரு குண்டி. ஐயோப்பா, ஐயோ எப்பா எடிட் பண்ணிருப்பா, அப்படியே போட்டுறாத, மானம் கெஞ்சப்பாடாயிரும்.
குண்டியா? யூடியூப்ல எடுங்க, அந்த பிள்ளை சொன்ன குண்டின்னு சொன்னதை.
வேண்டாம், குண்டியை எடுத்துறாத.
ஆமா, அதை அவர் எடுப்பாங்க. அந்த ஆள் பயந்து சாகிறதுக்கா?
எதுக்கியா?
இருமா, உன்னை என்ன சொன்னேப்பா?
என்ன சொன்ன?
போடி வாடி.
போ. ஆ போடா வாடா,
நீ என்ன சொன்ன? டைமிங் கூட சொல்ல, போடா வாடா அப்படின்னீங்க.
போடா போடா. ஆ நானும் ஸ்டைலா சொல்லுவேன்.
அப்ப நான் ஸ்டைலா சொன்னா இப்ப பாரு, போடி, ஏய் உனே தண்டி, இங்க வாடி, இங்க வாடி.
கூட்டத்துக்குள்ள யாரையோ கூப்பிடுறாரு.
ஊர்ல அடி வாங்க போறேன்னு நினைக்கிறேன்.
ஆ இப்போ அப்படி சொல்லணுமா?
ஆ சரி, நீ சொல்லு பாப்பா.
யாரு யார் யா? ஓ என்ன விக்கு வச்சிருக்க பிள்ளையா? சரி எப்படியே சொல்லணும், நீ சொன்ன மாதிரியே.
ஆமா, நீங்க சொல்லுங்க.
போடா.
ரொமான்டிக்கா அது ஆரம்பிக்கும் போதே அப்படி ஸ்டைலா இருக்கணும்.
எப்படி?
இந்த நான் சொல்லி தரேன்.
ஆ சொல்லு.
போடா
அதே மாதிரி சொல்லவா? அதே மாதிரி.
அது மாதிரி எறும்பு உள்ள கடிச்சிருச்சு போல.
எது என்ன சித்தரும்பா?
ஆ ஆ ஆ ம் ஐம்பது பேரும் சேர்ந்து வாடா அப்படின்னு சொல்லு.
ஏ ரொமான்டிக்கா சொல்றியா? ஓடா அம்புட்டு பேரும் வாங்கடா.
ஐம்பது பேரும் சேர்ந்து உன்னை பஞ்சராக்க போறீங்க ஒரு நாளைக்கு.
அதை நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப பேசிட்டு இருக்க, அடி சாப்பாடு போட்டுருவேன்.
என் போற பேசுறேன். அடிச்சு புட்டு வச்சுருவேன்.
சப்பாடு அடி அடிச்சு உள்ள சொல்லிட்டு போறேன்.
குத்து குத்து குத்தி கூட போட்டு கவுத்து விட்டுருவேன்.
தூக்கிட்டே கொட்டைக்கு மேல போய் ஏன் கோவிந்தா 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 ஆரம்பிச்சிருவேன்.
எடுத்துக்கிட்டு விட்டேன்னா கொட்டைக்கு பல்லவே நாராயணா நாராயணா நாராயணாங்கிறது.
இங்க அடிக்கல ஒப்பனு பூணு கலந்துக்கிட்டு போயிடும். அப்புறம்
அங்க அடிக்கிறவங்க உங்க ஆப்பாத்து விட்டு டவுசர் டர்ருன்னு கிழிஞ்சிரும்.
இங்க அடிக்கல ஓத்தாட்டு ஒரு நாளா பொழந்துக்கிட்டு போயிடும். அப்புறம்
இங்க போடுற போடுறோம் சின்னத்தா விட்டு டவுசர் டர்ருன்னு போயிரும் பாத்துக்க.
அதான் ஒண்ணும் தெரியா பாப்பா ஒரு மணி போட்டாங்களா தாப்பானாங்களா.
அதான் புதுசா போட்டாலும் தோட புருஷ போட்டானா இத்தா தண்ணியில சூடுனாங்களாம்.
சிலையில சிலையில சிறந்த வீட்டுக்கு போனாலா, சிலையில சிலையில சிறந்த வீட்டுக்கு போனானா, சீட்டு பாஜா கட்டுக்கிட்டு ஏன் சிக்கிடு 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 நானா.
சும்மா கிடந்த சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே, ஏன் சும்மா கிடந்த சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே, அதுல கொத்த வருவானே, இதுல கொத்த வருவானே.
ஐயரு பேரு சுப்பு, நான் ஐச தர்றேன் சப்பு.
அத பருமா தேக்கு என் பட்டு கொட்டை பாக்கு,
கொட்டாம்பட்டி கொடுக்கு உன் கொப்பையும் விட்டு டுபுக்கு.
நடு தண்ணியில பாம்பு, நடு தண்ணியில பாம்பு, நட்டு வச்சு நாலு பேரை புட்டுச்சுக்கிட்ட.
நான் நாலு பேரும் சரி, நீ என்ன சரியா?
ஆ செய்யறேன் காட்டு.
ஐயோ வேணாம்ப்பா, நீ கடிச்சு விடுவ. நாட்டரசு கோட்டை ஆத்தாளுக்கு நாலு பக்கம் ஓட்ட.
கம்மாயில கிடக்குது கெண்ட, ஏன் கம்மாயில கிடக்குது கெண்ட, உனக்கு வேணுமா ஏன் வீட்டு புன்னகை என்ன விலை,
டக்கு தட்டு டக்கு தட்டுன்னு
இதையும் சொன்ன விலை.
நாலு மூணு ஏழு நீ நாய புடிச்சு கேளு.
அஞ்சு மூணு எட்டு நான் ஒன்னா போட்டு
திருப்ப மன்ன சந்தை எண்ணி திருப்பி இங்க வந்த.
தூத்துக்குடி வெத்தலை, ஏ தூத்துக்குடி வெத்தல், நான் தூக்கி தர பத்தல.
என்ன புகையா வருது, என்ன விஷயம்?
எரிச்சு விடுறாங்க.
அண்ணே வேணாம்ண்ணே, இங்க வருதுண்ணே புகை மேடைக்கு.
கொசுவா?
அண்ணே மூச்சு வரும், புகை இருந்தா
ஹலோ,
இல்ல அவங்க கொசு கொசுவான் சொல்றாங்க.
பாட முடியாது. கொசு இருக்குது இல்லையே, மூச்சு
இங்க வாகாட்டுன்னு நான் சொன்னேன்.
அப்படியா?
கொசுவா இருந்தாலும் இங்க மேடைக்கு புகையா இருக்குல்ல.
மூச்சு
ஆ அது மூச்சு வாங்க பாட முடியாது. தயவுசெய்து தண்ணியை ஊற்றி அமர்த்திங்க முத. இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
இந்த இடத்துல பிசு பிசுன்னு அங்கிட்டு இல்ல, இந்த வண்டி நிக்கிறேன் இங்கதான் பிசு பிசுன்னு பிசினஸ் பண்றேன்.
ஆ பிசினஸா?
ஆமா,
இளமை இதோ இதோ இனிமை இதோ இதோ.
காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லோருக்கும் மீதுங்கள் இளமை இளமை.
தத்தர தர தத்தா தத்தர தர தர.
<laughs>
கம்பெடுத்து ஆடுவேன்,
கம்பெடுத்து ஆடுவேன். லலலா லலலா.
கத்தி சண்டை போடுவேன், குத்து விரல் தூரந்தான் இளமை.
தெரிஞ்சு டக்குன்னு முடிச்சிடணும். பசிக்குதான் அவனுக்கு, பசிக்குதான். ஏடா அரேஹா அரேஹா போடு. ஏய், இதுக்கு மட்டும் வராங்க.
பிள்ளைய காணாம
வேண்டாம் வேண்டாம். கொலவெறி கொலவெறி
கொலவரியில இருக்காளே.
வண்டி செட்டில் இருக்க ஆட்டோக்குதா?
நல்லா ஆடுறீங்க. என்ன விஷயம்? ஆ, நீ ஆடுறியா?
வா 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 வா, எந்திரிச்சு வா. அது ஒண்ணுதான் நாங்க இப்ப எதிர்பார்க்கிறோம்.
இப்பதான் என்ட்ரன்ஸ்.
எந்திரிச்சு வாயா.
இரு இரு, இப்பதான் என்ட்ரன்ஸ்ல சொன்னேன், குடிக்கிறத நிப்பாட்டுங்க, உயிர் வாழணும்னு நினச்சிக்கிட்டு. அதையே குடியெல்லாம் நிப்பாட்டலைன்னா ஊர் ஊருக்கு நாலு பேர் அப்படிதான் இருக்கீங்க. ஆமாம், சரி, நல்லா ஆடுற.
ஆ ஆ அப்படின்னா என்னையா?
What is your name? உன் பேர் என்ன?
யார் என் பேரா?
ஆ,
My name is Nagma.
நான் நக்க மாட்டேன்.
ஏய், நக்மான்னு ஒரு பேரியா?
சரி, என் பேர் என்ன தெரியுமா?
ஆ, உன் பேரு? ஆ,
My name is Kadapparai,
கடப்பாறையா? ஏய்யா கடப்பாறைன்னு ஒரு பேரா?
குலதெய்வம்.
சரி சரி, உன் பேரு கடப்பாறை.
பெட்டி பெட்டிக்காரி பேர் என்ன தெரியுமா?
என்ன மிருதங்க பாரு, அவர் ஆல்ரவுண்டு, அவர் தாளம் நல்ல உருவ பெண்ணு.
குத்தப்பேன், நக்கப்பேன், காட்டப்பேன், சொருகப்பேன்.
யார் பேரு தெரியாதியா?
சரி, காதல் தெரியுமா? சொல்லி தரவா?
எப்படி இருக்கும்?
ஒரு ஐயாயிரம் ரூபாய் செலவாகும்.
ஐம்பதாயிரம் செலவான கூட பரவாயில்ல, நீ சொல்லிக் கொடு, நான் கத்துக்கிறேன்.
அப்படியா?
ஆ ஒண்ணு
அண்ணா எக்கோ பொண்ணு சொல்லித்தரேன். காதல் எப்படி இருக்கு தெரியுமா? அம்மா இங்கிலீஷ் காதல். Is back is my no everybody rubber body Munda body as come back is go why is up by as my.
ஏய் காவடி பையல, என்னடா கூட என்னடா பண்ற? டேய்
மாமா இந்த பானை இருக்கு இங்க ஒரு மாமா மாமா இரு மாமா, அந்த பானை இருக்கு கொலாவை காணாம் கீழே.
மிஸ்டர்காரா மியூசிக் பாட்டு இல்ல.
சரி, தமிழ் காதல் பண்ணுவான்.
இல்லை இங்கிலீஷ்
அது முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு ரொம்ப நேரமாச்சு. அதனால கிட்டவா உங்களத.
ஆ
ஏய் இரு, அமைதியா தான், சத்தப்படாதீங்க. ஆ சத்தப்படாதீங்க.
நான் என்ன சத்தம் போறேன்? இதுல நான் வந்து பெட்டியில் உட்காந்து
அதுக்கே ஏன் சத்தப்படுறீங்க? அமைதியா இருங்கன்னு. Is is இப்ப ஆரம்பிக்கவே இல்லை, அதுவே சித்தப்பாவா? அம்மாவாசை இரவு.
மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கனால தான் நான் கம்பங்கடுக்கு வந்திருக்கேன்.
ஆ சரி சரி.
ராத்திரி பன்னெண்டு மணி இருக்கு,
மாப்பிள்ள அப்பா அம்மா.
போய் சேர்ந்தாச்சு.
ஓ
ஒரு மணிக்கு என்ன தெரியுமா?
மாப்பிள்ள நாளைக்கு எந்த ஊரியா போற?
என்னங்க நாளைக்கு இங்க பாலமேடு.
தெரியல. ஓ மாப்பிள்ள
ரெண்டு மணிக்கு என்ன தெரியுமா? இப்படி செஞ்சா மசத்துல கூட காதல் வராது. உனக்கு உனக்கு தான் டவர் எடுக்காது பேசாம.
ரெண்டு மணிக்கு என்ன ஆகும் சொல்லுடா, ஏ சொல்லுடா ராஜா.
ரெண்டு மணிக்கு காதல் ஒரு மாதிரி. அதனால உன்னை பார்த்தோன்னே எனக்கு எப்படி காதல் தெரியுமா?
ஐயோ சொல்லுங்க
ஆனா நடிக்கிறதுல பெரிய ஆள் தான்.
ஆ அதனால ஆ தெரியும் எனக்கு.
ஆனா உண்மை கிடையாது. ஆனா நம்ம
ஆத்தாடி பாவலன்னு காதலை பத்தி எப்படி சொல்ல தெரியுமா?
அந்த ரெண்டரையிலே
சொல்லுங்க.
யாரு?
என் தம்பி ரவி பிரசாத்.
அப்படியா?
ரெண்டு.
ஹலோ ஹலோ. ஆத்தாடி பாவாட காத்தாட. மைக்கை தள்ளி வச்சு வாசிடா. என்னைக்குமே மைக்கை பார்க்கணும், வாசிப்பை கரெக்டாக வைக்கணும். காத்தாடி உள்ள வேணாம் மைக்கு தூக்கி. காத்தாடி போல் நெஞ்சு கூத்தாட, ஆத்தாடி பாவாட காத்தாட, காத்தாடி போல் நெஞ்சு கூத்தாட, காத்தாட நெஞ்சு கூத்தாட, குளிக்குது ரோசா நாத்து, தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து, ஏ குளிக்குது ரோசா நாத்து, தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து.
ஆத்தாடி பாவாட காத்தாட, காத்தாடி போல் கூத்தாட.
நாள் பார்த்து நான் வந்தேன் வீம்பாக, பாவாடை பூவில் நான் காம்பாக, காம்பாக வந்தேன் வீம்பாக, உன் வீட்டில் நேரம் ஆள் இல்லையே, ஓடாதே பெண்ணே நான் ஏழில்லையே, அடி செம்மானே ஏ உன் வீட்டு செம்மானே என் கைகள் பட்டாலோ குளிரெண்டும் தள்ளாதோ. வா
ஆத்தாடி பாவாட காத்தாட, காத்தாடி போல் கூத்தாட.
மலர் மூடும் இனி கொஞ்சம் விலகாதோ, நாளெல்லாம் தவ செய்ய நழுவாதோ, நீ சுட்ட நின்னாலே ஜலதோஷந்தான், நீ இங்கு போனாது பகல் வேஷந்தான், இளம் பூஞ்சோலையே.
பூமேனி நான் பார்க்கும் கண்ணாடி ஆகாது, ஆனாலும் நீ ரொம்ப தாராளம் தான்.
தாடி பாவாட
ஆத்தாடி பாவாள் காத்தாட காத்தாடி போல நீங்க சொல்லி கொடுத்தாத காத்தாட நெஞ்சு கூத்தாட
குடிக்குது ரோசானாத்து
துடிக்குது தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து, ஏ குளிக்குது ரோசானாத்து. தண்ணி கொஞ்சம் ஊத்து, தண்ணி கொஞ்சம் ஊத்து, தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து.
அதுல.
உங்களுக்கு காதல் வந்துருச்சு.